உறவுகளுக்கு வணக்கம். நாளைய தினம் முதுகுளத்தூரில் மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார சங்கங்கள் ஒன்றிணைந்து முதுகுளத்தூரில் நாளை, அதாவது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணி அளவில் மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது முதுகுளத்தூர் ஆற்றுப்பாலம் புறவழிச்சாலை ரவுண்டானாவில் அமைந்துள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு சொந்தமான இடத்தில் தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி வே இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு சிலை நிறுவிடக் கோரியும், தென் தமிழகத்தில் நடந்த தேவேந்திரர் படுகொலை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிடக் கோரியும், தியாகி இமானுவேல் சேகரனாரையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் தொடர்ந்து அவதூறாக பேசி பொது அமைதியை சீர்குலைத்து சாதி கலவரத்தை தூண்டும் முதுகுளத்தூர் மறவர் சங்க செயலாளர் குணசேகரன் மற்றும் வீரப்பெருமாள், இசக்கிராஜா, சௌத்ரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்து பொது பிரிவில், அதாவது பத்து சதவீதம் தனி இடப்பங்கீடுடன் கூடிய பொது பிரிவில் சேர்த்திட வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறவுள்ளது. பாண்டியர்கள் ஆட்சி காலம் துவங்கி பரமக்குடி ஐயா நினைவிடம் வரை நம்மை வீழ்த்த துடிக்கும் பாளையப்பட்டுக்களின் சூழ்ச்சிகளை முறியடித்து பொது அமைதியை நிலைநாட்ட தமிழ் மண்ணை தாங்கி நிற்கும் பாண்டிய மரபே வீறு கொண்டு ஒற்றுமையாய் திரண்டு வருமாறு அழைக்கிறார்கள் ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள், ராமநாதபுரம் மாவட்டம்.